ஒரு காலத்தில் ஒரு அழகான ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டியோட பேர் சீத்தம்மா. அந்த ஊரில் சீத்தம்மாவுக்கு நல்ல பேரும் இருந்துச்சு. ஒரு நாள் சீத்தம்மா கிட்ட அந்த வழியாக வந்த ராமு,
என்னம்மா இந்த பக்கம் மழை வர மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் பஸ்ஸில் போயே ஆகணுமா?
ஏன் என்னாச்சு? இந்த மழையில நான் வரக்கூடாதா என்ன?
என் வயசுக்காரங்களே வெளியே வர பயப்படுறோம், உனக்கோ வயசாயிருச்சு. இந்த மழையில வெளியே வந்து கால் வலிக்கு கீழே விழுந்துட்டானா உன்னை யாருமா பார்த்துப்பா? அதான் கேட்டேன்.
எனக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ நான் நல்லா தானே இருக்கிறேன். இன்னும் பல வருஷங்களுக்கு என்னோட வேலையை என்னாலேயே செஞ்சுக்க முடியும்.
நான் எதுக்கு இப்போ மழையில் வெளியே கிளம்பி போகிறேன்னு தானே கேள்வி கேட்டேன். அது பட்டணத்தில் மழை காலத்தில் தான் புதுசு புதுசான மீன்கள்லாம் வச்சுருப்பாங்களாமே, அதான் அதை வாங்கிட்டு வந்து குழம்பு செஞ்சு சாப்பிடதான்.
அப்போ நானும் வரேம்மா, எனக்கும் இன்னைக்கு சமைச்சு கொடுங்க சரியா?
அதுக்கென்ன, வந்து வயிறார சாப்பிட்டுட்டு போ. ஆனால் நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்ட, மறந்துடாத. அப்புறம் உனக்காக செஞ்ச குழம்பெல்லாம் வீணாக போயிடும். சரி சரி, கண்டிப்பாக வரேம்மா, மறக்க மாட்டேன். சரி, நேரம் ஆகுது, சீக்கிரமாக போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வாங்க. அப்படியே சீதாம்மா பட்டணத்துக்கு போய் மீனையும் வாங்கிட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போது சீதாம்மா பக்கத்து வீட்டில் இருக்கிற ராதாம்மா,
என்ன பாட்டி, உங்க வீட்டுக்குள்ள இருந்து ஒரு நல்ல மனம் வருதே.
அட ஒன்றும் இல்லை, மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல மீன் குழம்பு சாப்பிட்டு, அதான் பட்டணத்துக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆஹா, எப்படிப்பட்ட செய்தி சொல்லியிருக்க. எத்தனை நாள் ஆச்சு நீ வச்ச மீன் குழம்ப சாப்பிட்டு. இந்த ஊர்ல உன்னை மாதிரி யாராலையும் மீன் குழம்பு வைக்க முடியாது தெரியுமா?
என் புருஷனும் இப்படி தான் சொல்லுவாங்க. அதுவும் என் பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு கொடுத்தா ஒரு பிடி சோறு கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்ருவாங்க. எனக்கு ஒரு மீன் கூட மிச்சம் இருக்காது. ஆனால் தாய் மனசாச்சே, அவங்க திருப்தியாக சாப்பிட்றத பார்த்தாலே எனக்கு திருப்தியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சீத்தம்மா ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் பாட்டி கவலைப்படுறீங்க? நான் ஏதாவது பேசி உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா?
அடடே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த காலத்து ஞாபகம் வந்துருச்சு, அவ்வளோதான்.
என் புருஷன் என் பிள்ளைங்க எல்லாரும் என் கூட இருக்கும்போது எந்த கஷ்டமும் எனக்கு வந்ததில்லை. அப்படியே கஷ்டம் வந்தாலும் அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். அப்போல்லாம் எனக்கும் என் புருஷனுக்கும் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் எங்கள் பிள்ளைங்க முன்னாடி நாங்கள் காட்டினதே இல்லை. அப்போ நாங்கள்லாம் சேர்ந்து வாழ்ந்ததே ஒரு குடிசையில் தான். அதிகமாக மழை பெஞ்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். வெயில் காலத்தில் உள்ளார தூங்கவே முடியாது. ஆனால் பசங்களுக்கு மட்டும் எந்த குறையும் வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வேளை சாப்பிட்டு 3 வேளை பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து படிக்க வச்சுட்டு இருந்தோம்.
எனக்கு தெரியும் பாட்டி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம். ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க? இப்போ நீங்கள் இருக்கிறது பெரிய வீடு தான். இந்த வீட்டில் மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே வராது. தனியாக இருந்தாலும் நல்ல வீட்டில் இருக்கிறீங்க. இது போதாதா பாட்டி?
எல்லாரும் அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க ராதா. ஆனால் நான் இந்த வீட்டில் சந்தோஷமா இல்லை. என் பிள்ளைங்களாவது என்ன பார்க்க வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் வரமாட்டுக்காங்க. சரி நானாவது போகலான்னு பார்த்தா எனக்கும் நேரம் இல்லை. என்னால் பட்டணத்தில் இருக்க முடியாது, அவங்களும் வரமாட்டாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போதே நாட்கள் அப்படியே ஓடி அப்போ தான் அங்கே வந்தான் ராமு.
அம்மா, மீன் குழம்பு வாசம் தெரு வரைக்கும் வந்துருச்சு. சீக்கிரமா போடுங்க, சாப்பிட்டுட்டு போறேன்.
வந்துட்டியா ராமு? பரவாயில்ல, இந்த அம்மா கூப்பிட்டாங்கன்னு வந்திருக்கிய. போனா போது கிளவி சும்மா கூப்பிடுதுன்னு நினைக்காம வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
நான் ஏன் வராமல் இருக்க போறேன் சீதாம்மா?
எவ்வளோ அழகாக கூப்பிட்டேன்ப்பா. என் பிள்ளைங்களும் என்னை அப்படி தான் கூப்பிடுவாங்க. ராமு மீன் குழம்ப சாப்பிட்டுட்டு,
ஆஹா, மீன் குழம்பு என்ன ருசியாக இருக்குது. எப்போவுமே உங்கள் கைப்பக்குவம் தனிதான் சீதாம்மா. இனி நீங்கள் எப்போ மீன் குழம்பு செஞ்சாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வந்து சாப்பிட்றேன்.
சீதா அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சீதாம்மா வீட்டு முன்னாடி ரெண்டு சின்ன பிள்ளைங்க பேசிகிட்டு இருக்கதை சீதாம்மா கேட்டாங்க.
மாலாக்கா, நம்ம இருக்கிறோமே இந்த வீட்டு முன்னாடி ஏதோ ஒரு நல்ல மனம் வருதுக்கா. என்ன சமைச்சிருப்பாங்கன்னு தெரியல.
வேற என்னடா, மீன் குழம்பு தான். அந்த வாசனை கூடயா உனக்கு தெரியல?
ஆமாக்கா, வாசமே ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கதை கேட்ட சீதாம்மா, பிள்ளைங்களா இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்களா? உங்கள் வீட்லையா பாட்டி? ஆமாம், எங்கள் வீட்டில் தான். நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட உட்காந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம் பாட்டி? மீன் குழம்பு செஞ்சுருக்கேன், ஆனால் தனியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தனியாக உட்காந்து சாப்பிடும்போது என் பேர பிள்ளைங்க ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. உன் பேர பிள்ளைங்க எங்கே இருக்காங்க பாட்டி? அவங்க பட்டணத்தில் இருக்காங்க, இப்போதைக்கு இங்கே வரமாட்டாங்க. அதான் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருக்கீங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட சாப்பிட்றீங்களா? சரி பாட்டி, சாப்பிட்றோம். சில நாட்களுக்கு அப்புறமா ராஜு அவங்க அப்பா கிட்ட போய் இப்படி சொன்னான். அப்பா, நான் அன்னைக்கு சீத்தம்மா வீட்டுக்கு போய் மீன் குழம்பு சாப்பிட்டேன். யாரடா உன்னை அங்கே போய் சாப்பிட சொன்னது? நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு இல்லையா என்ன?
இல்லைப்பா, அவங்க அவங்க பேர பிள்ளைங்க ஞாபகம் வந்துச்சு, அதனால கூட சேர்ந்து சாப்பிட சொன்னாங்க, அதனால சாப்பிட்டேன். என்னடா நீ, நான் என்ன உன்னை அப்படியா வளர்த்துருக்கேன்? இன்னொரு திருப்பு இதே மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தேன் காலை உடச்சிருவேன் பார்த்துக்கோ.
தேவி, நீ கொஞ்சம் நிறுத்துறியா? அந்த சீதாம்மா பாட்டி பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஒரு காலத்தில் பணக்கார குடும்பங்கள்னு சொன்னாலே அந்த சீதாம்மா குடும்பம் மட்டும்தான் இருக்கும். சீதாம்மா வீட்டுக்காரர் இந்த ஊரில் நிறைய பேருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஏன் சீதாம்மா கூட நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க தனியாக இருக்கிறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களோட இந்த நிலைமையை பார்க்கும்போது என்னால் ஒன்றும் செய்ய முடியலை.
ஐயோ ஏங்க, என்னாச்சு அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும்?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் ஒரு விபத்தில் அடிபட்டுட்டாங்க. அப்போ அவங்க புருஷன், அவங்க பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்க எல்லாருமே அதில் இறந்துட்டாங்க. சீதாம்மாவுக்கு மண்டையில் அடிபட்டு இருந்தது. ஆனால் போக போக அவங்க மனநிலையும் பாதிக்கப்பட்டுட்டு அவங்களோட பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்க எல்லாருமே பட்டணத்தில் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு யாரும் இல்லை, அவங்களுக்காக யாரும் வரப்போகிறது இல்லைன்ட்டு. ஆனால் ஒரு நாள் கூட சீதாம்மாவை இவங்க யாருமே கஷ்டப்படுத்தினதில்லை. அதுக்கு பதிலாக எல்லாரும் அவங்களுக்கு தைரியமும் நாங்கள் இருக்கோங்கிற ஆறுதலும் கொடுத்துட்டு இருக்கோம். எப்போவுமே ஒருத்தங்க நமக்கு செஞ்ச உதவியை மறக்கக்கூடாதுல்ல. அதனால இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சீதாம்மா கிட்ட ரொம்ப அன்பாகவே இருப்பாங்க.
அப்பா, நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இனி சீதாம்மா பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிடுவேன்ப்பா.
நீ தாண்டா என் புள்ள. பாத்தியா தேவி, என் பிள்ளை எவ்வளோ பொறுப்பாக அழகாக பேசுகிறான் பாத்தியா?
ஆமாங்க, இப்படிப்பட்ட ஊரில் பிறக்கிறதுக்கு அந்த பாட்டி கொடுத்து வச்சிருந்துருக்கணும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே எல்லா உண்மையும் தெரிஞ்சு எதுவுமே பாட்டிக்கிட்ட சொல்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்தாமலும் அவங்களுக்கு துணையாகவும் இருக்காங்கல்ல, அதுதான் பெரிய விஷயங்க. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராகவையா ஒரு நாள் சீதா அம்மாவை பார்க்க போனாங்க.
என்ன சீதாம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற ராகவா, நானே உன்னை பார்க்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என் பிள்ளைங்க யாராவது பட்டணத்துலேருந்து கடிதாசி போட்டிருக்காங்களாப்பா? எப்படி இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா என்ன?
அதை பற்றி பேசுறதுக்கு தான் நானே வந்திருக்கேன் சீதாம்மா. அப்புறம் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாருமே பட்டணத்துலேருந்து ஊருக்கு வராங்களாம். அப்புறம் உங்களுக்கு வீட்டில் நேரமே போக மாட்டேக்குதாமே, அதனால் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா, என்ன வேலை அது? என் பிள்ளை என்னை பற்றி ரொம்ப யோசிக்கிறான்ல.
நீங்கள் தான் மீன் குழம்பு ரொம்ப ருசியாக வைக்கிறீங்களே சீதாம்மா, அதனால் நாங்கள் எல்லாரும் மீன் பிடிச்சி கொண்டு வந்து தாரோம், நீங்கள் எங்களுக்கு மீன் குழம்பு செஞ்சு தாங்க.
இதுவும் நல்ல யோசனை தான் ராகவா, அப்படியே செய். கூடிய சீக்கிரத்தில் என் பிள்ளையும் வந்துடுவான்ல, அப்புறம் அவனும் அந்த மீன் குழம்ப சாப்பிடுவான். அப்படியே ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சீதாம்மாவுக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அதில் சீதாம்மா மீன் குழம்பு செஞ்சு ஊர்க்காரங்க எல்லாருக்கும் கொடுத்து அவங்க கவலையை மறந்தாங்க.
உங்கள் எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? நம்ம கஷ்ட காலத்தில் நமக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அந்த உதவியை மறக்கக்கூடாது. அதே உதவியை அவங்க கஷ்டப்படும் போது நம்ம திரும்ப செய்யணும். இது போல் நிறைய கதைகளை பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.